நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இப்போ இதை கழுவி எடுத்துடலாம். அரிசியை கழுவிட்டு இது போல் ஒரு வடிகட்டியில் போட்டு அந்த தண்ணியை நல்லா வடிய விட்டுடலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் நல்லா வடியட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். அரிசியை கழுவிட்டு தண்ணி வடிய வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதை வந்து நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அரிசியும் பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு பவுட்ரு பண்ணிடலாம். வறுத்த அரிசியும் பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டாச்சு. இப்போ இதை கலந்தாச்சு. கலந்துட்டு இப்போ இதை போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். சும்மா லைட்டாக பல்ஸ் பண்ணுங்க போதும். பார்த்திங்கன்னா நம்ம ரவை சைஸ்க்கு இது போல் அரைச்சாச்சு. நல்லா குருணை குருணையாக இருக்குது. ரொம்ப போட்டு அரைக்காமல் லைட்டாக பல்ஸ் பண்ணால் போதும். இப்போ தாளிச்சிடலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்க அரிசியை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது மாதிரி நல்லா அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துடலாம். இதில் ஒரு கப் அரிசி எடுத்திருந்தேன், அதில் தான் இப்போ தண்ணி சேர்க்க போகிறோம். தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, உப்புமா சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம rava upma கூட இந்தளவுக்கு உதிரியாக வராது. நான் ஆர்வ கோளாறுல முதல்ல ஓப்பன் பண்ணி கிளறிட்டேன். அதனால தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணப்போ எப்படி இருக்குன்னு காட்ட முடியல. கொஞ்சம் மல்லித்தழையும் தூவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் தேங்காயும் துருவி இதில் போட்டுட்டு நீங்கள் மூடி வைக்கிறதுனா மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு மிளகு, சீரகம், பருப்பு, அப்புறம் அரிசி வறுத்து இதெல்லாம் போட்டிருக்கறனால அவ்வளோ மணமாக, நல்லா மணமாக கம கமன் மணத்தோடு இருக்கும். நம்ம எப்பயுமே நார்மலாக ரவையில் சேமியாவில் உப்புமா செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி அரிசியெல்லாம் வறுத்து இந்த மாதிரி உப்புமா செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நல்ல கம கமன் மணத்தோட அருமையான ஒரு உப்புமா. இதுக்கு வந்து நம்ம விருப்பப்படி ஏதாவது சட்னி செஞ்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். நாங்கள் வந்து சட்னியை விட சக்கரை வச்சுக்கிருவோம், இல்லைன்னா தயிர் ஊற்றி சாப்பிடுவோம், ரசம் ஊற்றி சாப்பிடுவோம். இந்த மாதிரிலாம் நாங்கள் உப்புமாவுக்கு சாப்பிடுவோம். உங்களுக்கு என்ன விருப்பமோ தேங்காய் சட்னி, கார சட்னி, ஊறுகாய், சாம்பார் எது வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கோங்க.